ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும் என்பார்கள். எதற்காக இப்படி அவர்கள் சொல்கிறார்கள்? ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும். ஓடத்தை மரத்தினால்தான் செய்வார்கள். மரக்கலம் என்று சொல்வோம். மரக்கலம், அதை வண்டியில்தான் அவர்கள் ஏற்றுவார்கள். முதலில் மரத்தினால் அந்த ஓடத்தை தயார் செய்வார்கள். அதை கொண்டு போய் கடலில் சேர்க்க வேண்டும். அப்பொழுது ஒரு வண்டி தேவைப்படும். அந்த ஓடத்திற்கு தகுந்தவாறு ஒரு வண்டியை வைத்து அதில் அந்த ஓடத்தை வைத்து கடலுக்கு கொண்டு போவார்கள். இதுதான் அதனுடைய பொருள். ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும் என்பது. இதை எடுத்துக்கொண்டால் நடக்கின்ற கால்கள் ஒரு நாள் ஓய்ந்து போகலாம். நடக்கின்ற கால்கள் ஒரு நாள் ஓய்ந்து போகலாம். அதுவும் வண்டியில் போகும். நடந்து சென்ற மனிதன் ஒரு மூவாயிரமோ நாலாயிரமோ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் அவன் நடந்துதான் சென்றான். இன்று வரையும் பலர் நடக்கிறார்கள். நடைப்பயிற்சிக்காக நடக்கிறார்கள். அதன் பிறகுதான் வண்டி வந்தது. ஓடமும் வண்டியில் ஏறும் என்று சொல்வார்களே, அந்த வண்டி தயாரித்தார்கள். அந்த வண்டியில் பயணம் செய்தார்கள். அந்த வண்டியை இழுத்து செல்ல மாடு வேண்டும். மாடை வைத்துக்கொண்டு அவர்கள் சென்றார்கள். அதன் பிறகு பேருந்து, ரயில், விமானம், ஆட்டோ என பலவிதமான வண்டிகள் இன்று நடைமுறைக்கு வந்துவிட்டது. அது வழியாகத்தான் தற்பொழுது நடப்பது குறைந்துவிட்டது. எதற்கெடுத்தாலும் பேருந்தில் போவது அல்லது ஆட்டோவில் போவது. ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போவதற்கு அவர்களுக்கு விமானம் தேவைப்படுகிறது. கப்பல் போக்குவரத்து ஒரு காலத்தில் இருந்தது. கப்பல் போக்குவரத்து முற்றிலுமாக நின்றுவிட்டது. சரக்கு மட்டுமே ஒரு நாட்டிலிருந்து வேறு நாட்டிற்கு கொண்டு போகிறார்கள். அதுவும் குறைந்து விட்டது. பொதுவாக விமான சேவைதான் அதிகமாக விட்டது. சரக்கு விமானமே இருக்கிறது. அது வழியாகத்தான் எல்லாமே தற்பொழுதெல்லாம் நடக்கிறது.
ஓடமும் வண்டி ஏறும் என்ற தலைப்பில்தான் நான் தொடங்கினேன். இப்பொழுது எல்லாவற்றிலுமே அதில் வந்துவிட்டது. நடைப்பயிற்சியில் தொடர்ந்து வண்டிக்கு மாறும் நிலைவிட்டது. எத்தனையோ பேர்கள் ஆயிரம் ஆயிரம் எவ்வளவு வசதி இருந்தாலும் அல்லது வசதி இல்லை என்றாலும் அவர்கள் நடைப்பயிற்சியை கொண்டு வந்து விட்டார்கள். எனக்கு தெரிந்து சிலர் டூ வீலரில் வருவார். அவர் நிறுத்திவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வாக்கிங் போவார். இது ஐந்தாம் கட்டளை என்ற ஒரு இடம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறது. அவர் அப்படித்தான் செல்வார். இன்னும் பலர் காரையோ அல்லது காரையை முக்கியமாக எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் அந்த கடற்கரை ஓரமாக காரை நிறுத்திவிட்டு நடந்து செல்வார்கள். அதையெல்லாம் மெரினா கடற்கரையில் நம்மால் பார்க்க முடியும். இன்னும் பலர் ஒரு நாயை கையில் பிடித்து கொண்டு அவர்கள் நாயும் அவர்களும் நடைப்பயிற்சி செய்கிறார்கள், நாயும் நடைப்பயிற்சி செய்கிறது. இதெல்லாம் அன்றாடம் காலை நேரத்தில் நம்மால் பார்க்க முடியும், மாலை நேரத்திலும் நம்மால் பார்க்க முடியும். ஏனென்றால் உடலுக்கு நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி அவசியமாகிறது. நலமுடன் நோயின்றி வாழ வேண்டும் என்றால் இந்த இரண்டும் கட்டாயம். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, தேகப்பயிற்சியும் சிலர் செய்கிறார்கள். சிலர் ஓட்டம், ஜாகிங் என்று அதையும் செய்கிறார்கள். இதெல்லாம் நல்ல விஷயங்கள்தான். வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டு இருப்பது அது உடலுக்கு கேடு, ஏதாவது ஒரு நோயில் கொண்டு போய் சேர்த்துவிடும். அதனால்தான் பலர் இது போல அவர்கள் ஏதாவது ஒரு பயிற்சி கைக்கு, காலுக்கு, தலைக்கு, இடுப்புக்கு என்று பயிற்சி செய்கிறார்கள். அது நல்ல விஷயம்தான், பாராட்டக்கூடிய நல்ல விஷயம்தான். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நோயின்றி நாம் கடந்து செல்ல வேண்டும் என்றால் நாம் இது போன்ற பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மனப்பயிற்சியும் இருக்கிறது. மனத்திலே எத்தனையோ விதமான புழுக்கம் மனதிலே இருக்கும், கவலைகள் இருக்கும். அதற்கு ஒரு பயிற்சி தான் தியானம். தியானம் என்பதே அதுதான். மனத்தை ஒழுங்குபடுத்துவது, ஒன்றுபடுத்துவது, சிந்தனையே இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு செல்வது, அதுதான் அதுதான் ஞானம். அதை பெற்றவர்கள்தான் ஞானம் என்று சொல்வார்கள். ஞானம் அடைய வேண்டும் என்றால் அவர்கள் அந்த நிலைக்கு அவர்கள் போக வேண்டும்.
ஒரு ஒரு குளத்தை எடுத்துக்கொண்டால் எந்த விதமான சலனமும் இல்லாமல் அமைதியாக இருக்கும். அது போன்ற ஒரு நிலை மனதில் இருந்தால் அவர்கள் ஞானம் பெற்றவர்களாக நாம் சொல்லலாம். அவர்களுடைய சிந்தனை எப்பொழுதுமே நல்ல சிந்தனையாகவே இருக்கும். நல்லதை மட்டுமே அவர்கள் நினைப்பார்கள். கெட்ட மாதிரி எண்ணங்கள், நெகட்டிவ் ஐடியாஸ் என்று சொல்கிறோமே, அதெல்லாம் அவர்களிடம் இருக்காது. அப்படி ஒரு தன்னை தன்னுடைய மனதை யார் பயன்படுத்தி கொள்கிறார்களோ, பயிற்சி மூலம், தியானம் மூலம் அவர்கள் எதையும் சாதிக்க கற்றவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி இந்த வீடியோவை இறுதி செய்கிறேன். நன்றி நண்பர்களே.